வணக்கம் மக்களே, நம்ம Kulasai Mutharamman கோயில் தசராக்கு எல்லோரும் மாலை போட ஆரம்பிச்சிட்டிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 41 நாள் மாலை போடுவீங்க, 31, 21, 11 போடுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கடைசி 10 நாள் சேர்த்து போடுவாங்க, சில பேர் 10 நாள் சேர்க்காம போடுவாங்க. இப்போ புதுசாக நிறைய பேர் மாலை போடுவாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய டவுட் இருக்கும். அவங்க கேள்வியெல்லாம் தீர்க்கும் வகையில் தான் இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பற்றி பேச போகிறது இல்லை. மாலை போடும்பொழுது நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தசராக்கு மாலை போட போகிறோம்னா வீட்டை வந்து நிறைய சொல்லுவாங்க, வெள்ளை அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இருக்கிறது வாடகை வீடாக இருக்கும். இல்லை நம்ம போன வருஷம் தான் வீட்டுக்கு வெள்ளை அடிச்சிருப்போம். ஏன்னா இப்போ நிறைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் அப்படி தான் பெயிண்ட் தான் அடிக்காங்க. அது வருஷம் வருஷம் போல் அடிக்க முடியாது. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் மேக்ஸிமம் எல்லாம் 5 வருஷம் 6 வருஷம் அப்படி தான் அடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது பெயிண்ட் அடிக்கணுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம மனசு சுத்தமாக இருந்தால் போதும். வீடை வந்து நம்ம காலையிலையும் மாலையிலையும் நல்லா வீடை நல்லா தொடச்சி எடுத்தால் போதும். ஏன்னா ஒரு 2 நேரம் துடைக்க முடியாதவங்க ஒரு நேரம் கண்டிப்பாக துடைக்கணும். துடைச்ச பிறகு தான் நம்ம சாமியே நம்ம கும்பிடணும் பார்த்துக்கோங்க. அதனால் வந்து வீட்டுக்கு வெள்ளை அடிக்கணும் அவசியம் கிடையாது. வீடை நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதுமானது தான். அதேபோல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் மாலை எங்கே வாங்குறது, எப்படி வாங்குறது நிறைய டவுட் இருக்கும். மாலை எப்போவுமே பார்த்திங்கன்னா Kulasai கோயில் வளாகத்துலேயோ இல்லை கடற்கரையிலையோ அவங்க விற்பாங்க நிறைய பேர். அவங்கக்கிட்ட தான் நம்ம வாங்கணும். நம்ம ஊர் ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கிட்டு எல்லாம் நமக்கு தெரிஞ்ச அண்ணன் கடை போட்டிருக்காங்க, அவங்க விற்காங்க, அப்படி அவங்ககிட்டலாம் அப்படி வாங்கக்கூடாது. ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா இது ஒரு விதி. எப்படி நமக்கு ஒவ்வொரு சாஸ்திரம் விதி உண்டோ அதே போல் குலசையில் மாலை போடுறதும் விதி உண்டு. நம்ம வந்து அந்த கடற்கரையில் விற்கிறவங்க, கோயில் வளாகத்தில் விற்கிறோம், அவங்கக்கிட்ட தான் வாங்கணும். அதனால கோயில் வளாகத்தில் விற்கிறவங்க அவங்ககிட்ட வாங்கி நீங்கள் மாலை அணியலாம். இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாம். நம்ம வந்து போன வருஷம் மாலை வாங்கியிருப்போம், இல்லை ஒரு 10 வருஷம் மாலை போட்டுட்டு இருப்போம், 5 வருஷம் போட்டுட்டு இருப்போம். அந்த மாலை அத்து போச்சுன்னா ஒன்று நம்ம சரி பண்ணி போடுவோம், அப்படி இல்லைன்னாச்சுன்னா தூக்கி போட்டுட்டு வேறு மாலை போடுவோம். இப்படி தூக்கி போடுறதுல பேர் தப்பு பண்ணுறாங்க. அது என்ன தப்பு பார்த்தீங்கன்னா மாலையை வந்து தூக்கிட்டு இருந்தாலும் நம்ம வீட்டு வெளியில் குப்பையிலையோ இல்லை ரோட்லேயோ இல்லை கடற்கரையிலோ இப்படி போடக்கூடாது. இந்த மாலைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். நம்ம தசரா விரதத்தில் மாலை போடும்போது இந்த மாலையில் தான் முத்தாரம்மன் இருப்பான்னு நம்ம நினச்சி நம்ம மாலை போடுவோம். அது மாலைக்கு எவ்வளோ பயபக்தியாக இருப்போம். அதை பிஞ்சிட்டு சொல்லி நம்ம அசால்ட்டாக தூக்கி எறிகிறது, இல்லை மாலையை கூட அத்து போடுறது அப்படிலாம் போடக்கூடாது. நம்ம கடற்கரையில் போய் கடலில் தான் போய் போடணும். கடலில் போடணுன்னா கடலில் அப்படி போயிட்டு தூக்கி போடக்கூடாது. அங்கேயும் போய் சாஸ்தாங்கமாக நின்று கடலெல்லாம் வரும்போது அப்படி மாலையை அந்த அம்பாலை நினச்சி மாலையை விட்டுற வேண்டியதுதான். விட்டுட்டு அங்கே உள்ள மாலையில வாங்கி நம்ம போட வேண்டியதுதான். இப்படி தான் பண்ணணும் தவிர மாலையை அத்து போச்சு சொல்லி அப்படி குப்பையில் போடுறது, மற்றவங்க காலில் மிதி போடுற மாதிரி இப்படி போடுறது அப்படிலாம் இந்த பண்ணாதீங்க. அது பெரிய பாவமாயிரும். இந்த தப்பு வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் போன வருஷம் நான் மாலை போட போன பார்த்துக்கோங்க, அப்போவுமே ஒரு ப்ரோ பண்ணாங்க. நான் அந்த டைமே போகணும்னு நினச்சேன், முடியலை. அதான் அந்த வாட்டி ஸ்டார்டிங்லேயே போட்டுறேன்னு சொல்லி தான் இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வர டவுட் என்ன பார்த்தீங்கன்னா மாலை போடும்பொழுதே அந்த பொட்டு தாலி கழுத்தில் போட்டுடலாமா, மண்டோட்டு மாலையை போட்டுடலாமான்னு. மண்டோட்டு மாலையை வந்து கண்டிப்பாக போடவே போடக்கூடாதுங்க.
தசராவுக்கு நம்ம வேஷம் அணிவோம்ல, அந்த டைமில் மட்டும் போட்டுட்டு எடுத்துட வேண்டியதான். இந்த மாலை போடும் பொழுதே மண்டை ஓட்டு மாலையை போட வேண்டியது, பிறகு வந்து அந்த மண்டை ஓட்டு மாலைக்கு டிசைன் டிசைனாக போட வேண்டியது, அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. நம்ம மாலை போடுறது வந்து அம்பாளுக்கு தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு தெரியணும்னு அது அவசியமே கிடையாது. மாலை போடும் பொழுது மண்டை ஓட்டு மாலை போடவே கூடாது. அதே போல் மாலை போடும் பொழுதே பொட்டு தாலி போட்டுடலாமா, அதாவது 41 நாள் விரதத்தில் இருக்கும்போதே பொட்டு தாலி போட்டுடலாமான்னு, பொட்டு தாலியுமே நம்ம வேஷம் கட்டும் பொழுது தான் போடணும். அப்படி இல்லை நம்ம மாலை போட்டு காப்பு கட்டிட்டு நான் உடனே வேஷம் போட்டுருவேன் அப்படின்னு நினச்சா எனக்கு பொட்டு தாலி போடலாம். தவிர்த்து மாலை போடும் பொழுதே 40 நாள் 50 நாள் முன்னாடியே பொட்டு தாலி போடக்கூடாது. அதனால் அதுவும் தவிர்த்துருங்க. மண்டோட்டு மாலையை நிச்சயமாக தவிர்த்துருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கு பதில் சொல்லுவோம். இது போல் பல்வேறு தகவல் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.